கதி அடியேற்கு உன் கழல் தந்து அருளவும் ஊன் கழியா விதி அடியேனை விடுதி கண்டாய். வெண்தலை முழையில் பதிவுடைவாளரப் பார்த்து இறை வைத்துச் சுருங்க அஞ்சி மதிநடு நீரில் குளித்தொளிக்கும் சடை மன்னவனே. இறைவன் அணிந்துள்ள தலைமாலையில் உள்ள வெண்ணிறக் கபாலம் ஒன்றில் இருந்த பொந்தில் பதுங்கி இருந்த பாம்பு ஒன்று ஒளிவிடும் தன் படத்தைச் சற்றே விரித்துச் சுருக்கிக் கொண்டது. அதனைக் கண்டு அஞ்சிய பிறைச்சந்திரன் கங்கையாற்று நீரில் மூழ்கி ஒளித்து கொண்டது. இங்ஙனம் தமக்குள் மாறுபட்ட இயல்புகளை உடைய பாம்பும் பிறையும் உம் சடைமுடியில் ஒன்று சேர்ந்து அடைக்கலம் பெற்றுள்ளன. விரிந்த செஞ்சடை உடைய இறைவா, உன் திருவருளால் நீ எனக்கு திருவடிக் காட்சி தந்து அருளிய பின்னும் என் உடம்பினை தாங்கிக் கொண்டு உலகில் துன்புறுகின்றேன். எனக்கு அருள் புரிந்து ஆட்கொள்க. அருள் செய்யாது விட்டு விடாதே.